மற்றவர்களின் தனி உரிமையை பாதிக்கக்கூடிய வண்ணம் இருக்கக்கூடிய இடங்களை வந்து நீங்கள் வந்து தவிர்க்க தான் வேணும். அதேமாதிரி அடிப்படை ஆதாரங்கள், உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்களை சொல்லும் பொழுது அவங்களுக்கு எவிடன்ஸாக இன்டர்வியூவில் அவங்க எவிடன்ஸாக இது பண்ணலாம் கூட, நேர்காணலில் அவங்க வந்து ஆதாரங்களை வெளியிடலைனாலும் கூட அவங்களுக்கு ஆதாரங்களை உங்களுக்கு வந்து ஒரு பின்புலங்கள் கொடுத்துருந்தாக்கா அந்த செய்திகளை வெளியிடலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் அப்படியான இதை வந்து வெளியிடுறது வந்து கூடாது அப்படிங்கிறது தான். ஏன்னா எந்த அடிப்படையையும் ஆதாரமும் இல்லாமல் வந்து இது பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட நபரையும் ஒரு தொடர்புடைய நபர்களை வந்து நம்ம பொதுமக்கள் மத்தியில் வந்து ஒரு அவப்பெயரையோ ஒரு இல்லாத ஒரு விஷயத்தை அவங்க மீதான ஒரு கருத்துக்களை ஒரு கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அந்த மாதிரியான தனி உரிமைகளை வந்து மீறுவது அப்படிங்கிறது வந்து அடிப்படையிலே கூடாது. ஒருவர் வந்து ஒரு மனமுறிவை முடிவை எடுக்கிறாங்க அப்படின்னாக்க அந்த மனமுறிவை எடுப்பது அப்படிங்கிறது இந்த இரண்டு நபர்களுக்கான ஒரு தனி உரிமையை சார்ந்ததே தவிர அதை வந்து ஏன் எடுத்தாங்க, எதுக்காக எடுத்தாங்க, அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது ஆனால் இது வந்து ஊடகத்துக்கும் உரிமை இல்லை அப்படிங்கிறது தான்.
இந்த நீங்க ஒரு மனமுறிவாக இருக்கட்டும், ஒரு சில எல்லா பிரச்சனைகளும் வந்து எல்லா ஃபேமிலியும் வந்து நடக்கிறது தான். ஆனால் பிரபலங்களுக்கு நடக்க போகும்போது மட்டும் அந்த பப்ளிக் வந்து பார்ப்பாங்கன்ற ஒரு அந்த காரணத்துக்காக இவங்க வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்களா, என்ன மாதிரியான காரணமாக இருக்கும்?
ஒன்று வந்து இயல்பாகவே வந்து இங்கே நுகர்வோரோட எண்ணங்கள் என்ன இருக்குன்னா, அடுத்தவர்களை பற்றி தெரிந்து கொள்வதில் வந்து மிகுந்த ஆர்வம் இருக்கும். அந்த மாதிரியான ஆர்வத்தில் இருக்கிறதுனால இன்னொன்று பாப்புலராக இருக்கிறாங்க, ரொம்ப பிரபலமான இருக்கவங்களோட விஷயங்கள்ங்கும்போது அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆர்வம் அதிகமாக இருக்கும். அந்த ஆர்வத்தின் அடிப்படையில் இதெல்லாம் இது பண்ணுறாங்க. அப்போ அந்த ஆர்வத்தின் அடிப்படையில் அதுதான் அந்த எல்லை எது வரைக்குங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. அந்த எல்லையை வந்து அவங்களோட தனியுரிமையை மீறும் பொழுது, அந்த தனி உரிமையை மீறும் பொழுது சட்ட ரீதியான நடவடிக்கைகள் அந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகள் இருக்கும் பொழுது இதை ஒளிபரப்பக்கூடிய ஊடகத்திற்கும் அந்த சட்ட ரீதியான, ஏன்னா அதை கொண்டு போய் சேர்த்ததற்காக அந்த இது வந்து டெஃபைம் பண்ணுறதுக்கான வந்து இதுக்குன்னு வந்து அவங்களுக்கு இது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, வழக்கு நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
மென்டல் இல்னஸ் அப்படி இருக்கிறவங்கள்ட்ட ஒருத்தவங்க வந்து நம்ம வந்து ஊடகத்தினர் வந்து அந்த மாதிரி இன்டர்வியூ எடுக்க முடியுமா, எடுக்கலாமா எப்படி?
ஆக்சுவலாக மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறது வந்து இருக்கக்கூடியதில் வந்து அதாவது சற்றும் கொஞ்சம் இதாக இருக்கவங்களுக்கு, ஒரு இயல்பான மனநிலையில் இல்லாதவங்களை வந்து நம்ம வந்து ரொம்ப இதோட எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். காரணம் என்னன்னாக்கா, அந்த அவங்க சொல்லக்கூடிய தகவல்களோட உறுதித்தன்மை இருக்கு இல்லையா, அந்த உறுதித்தன்மை எவ்வளோ தூரமாக இருக்குங்கிறது தெரியாது, எதன் வெளிப்பாடாக அதை சொல்கிறார்கள் அப்படிங்கிறது தெரியாது. அவங்களுக்கு பல்வேறு காரணிகள் இருக்கும், அவங்க பாதிக்கப்பட்டதற்கான பல்வேறு காரணிகள் இருக்கும். அந்த காரணத்தின் அடிப்படையில் வந்து அந்த விஷயங்களை சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது எல்லாமே வந்து அவங்க எப்படி வெண்ட் அவுட் பண்ணுறாங்கங்கிறது தான். அதை அவங்கள முழுமையாக நிராகரிக்கணுங்கிறது கிடையாது. ஆனால் எதை போடணும், அவங்கள எப்படி கையாளணுங்கிறதுக்கான ஒரு வழிமுறைகள் இருக்குது. அந்த வழிமுறைகளை கையாளாமல் அவங்கள வந்து நேர்காணல் செய்து அதை வெளியிடுவதுங்கிறது வந்து மிகவும் தவறான விஷயம் தான் நான் கருதுறேன்.
ஒருத்தவங்க ஒரு குற்றச்சாட்டை சொல்லிடுறாங்க, அது உண்மையாக தன்மை நமக்கு தெரியல, இருந்தாலும் அது தவறாக இருந்தாலும் சொல்லிட்டு ஆப்போசிட்ல இருக்க நபர் வந்து அது ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறார். அந்த மாதிரி தான் இப்போ ஒரு விளக்கமும் ஒரு பாடகர் வந்து கொடுத்துருக்காரு, நடிகர் கொடுத்துருக்காரு. அது எப்படி பாருங்க, விளக்கம் தந்தே ஆகணுமா இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டுகள் ஒருத்தவங்க சொல்ல போகும்போது?
இல்லை, ஆக்சுவலாக வந்து என்னென்னா, அது வந்து ஏன்னா ஒரு once damage is done is damage is done அப்படிங்கிற மாதிரி தான். இது வந்து என்னென்னாக்கா அவங்க மேலே ஒரு இது இருக்குது, அதுக்கு அவங்க விளக்கம் கொடுக்குறது வந்து நான் இல்லை அப்படிங்கிறதோ இல்லை எனக்கு இது பண்ணுறது இல்லைங்கிறதோ அது அவங்க விளக்கம் சொல்கிறது அவங்க தரப்பு நியாயம் தானே. அது வந்து எந்த விதத்துலையும் இது கிடையாது. அது அவங்க அவங்க அவங்களோட ஏன்னா இல்லைன்னா அவங்க விளக்கம் கொடுக்கலன்னா சில இடங்கள்ல விளக்கம் கொடுக்கலனாக்க இது உண்மையாக இருக்குமோங்கிறது கூட ஒன் சைடடாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அவங்க தரப்பு நியாயத்தையும் அவங்க தரப்பு விளக்கத்தையும் சொல்வது வந்து அடிப்படையிலும் அவங்களுக்கு உரிமை இருக்குது. அதை வந்து சொல்வது வந்து நியாயமும் கூட.
ஒரு ஊடகத்தின எந்த மாதிரி எத்திக்ஸ் கடைபிடிக்கணும் அதை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க.
ஊடகத்துக்கான அறநெறிங்கிறது வந்து ரொம்ப விரிவானது. அதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக தனியுரிமையை பற்றி பேசும் பொழுது ஒரு தனிநபரோட மாண்பை கெடுக்காத வரை, சிதைக்காத வரை அது வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அதுக்காக குற்றச்சாட்டே சொல்லக்கூடாதா அப்படிங்கிறது இல்லை, குற்றச்சாட்டு சொல்லலாம். குற்றச்சாட்டு சொல்வதற்கும் அதை வெளிப்படுத்துவதற்கும் அதை வெளியிடுவதற்கும் ஒரு மாண்பு இருக்கிறது. அந்த மாண்பை சரியாக கடைபிடிக்கலை அப்படின்னாக்க அதை வந்து அந்த நெறியை தாண்டுவதாக நெறி பிறழ்வாக தான் நம்ம அதை வந்து கருத வேண்டியது இருக்குது.